அப்படியா சொன்னாங்க? தெரியல, என்னன்னு டீட்டெயில் தெரியல எனக்கு. நான் வேணா மாமா கிட்ட கேட்டுட்டு உனக்கு கால் பண்ணவா? அப்படிலாம் இருக்காதுக்கா, கவலைப்படாத நீ ஒன்றும். சரி ஓகே வையி, நான் என்னன்ட்டு அவங்கள்ட்ட டீட்டெயில் கேட்டு உன்னை கூப்பிட்றேன், சரியா? ஓகே. ஆ எங்க அக்கா கிட்ட தாங்க பேசிட்டு இருந்தேன். என்ன சொல்றாங்கன்னா, மாமா திடீர்னு இறந்து போனார்ல இப்ப, அதனால அவர் உயில் எழுதி வைக்காம இறந்து போயிட்டாரு. அதனால ஊர்க்காரங்களாம் என்ன சொல்றாங்களா, உனக்கு ஒன்றும் கிடைக்காது சொத்து அப்படின்னு சொல்றாங்களாங்க. அதுதான் என்னன்னு கேட்டு சொல்லு உங்க வீட்டுக்கார்ட்ட அப்படின்னு சொல்லி கால் பண்ணிருந்துச்சு. என்னங்க கிடைக்குமா எப்படிங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, இந்த ஊர்க்காரவங்க இருக்காங்களே அவங்களுக்கு வேலையே கிடையாது. இந்த மாதிரி எதையாவது பேசி ஒருத்தவங்க மனசுல வந்து தப்பான எண்ணத்தை உருவாக்குறதும் தவறான தகவல்களை பரப்புறதும் தான் இவங்களுக்கு வேலை. உண்மையான டீட்டெயில் என்னன்னு இப்போ நான் சொல்றேன். பொதுவாக வந்து ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னா இன்கேஸ் உயில் எழுதி வச்சுட்டு இறந்து போவாங்க சில பேர், சில பேர் உயில் எழுதி வைக்காம இறந்து போவாங்க. உயில் எழுதி வச்சுட்டு போய் இறந்து போனாங்கன்னா பிரச்சனை கிடையாது, யார் பேர்ல உயில் எழுதி வச்சிருக்காங்களோ அவங்க பேருக்கு சொத்து போயிடும். இப்போ உயில் எழுதி வைக்காம யாராவது இறந்து போறாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இறந்து போனவருக்கு எங்கெங்கெல்லாம் சொத்து இருக்கும், சில பேருக்கு பேங்க்ல பணம் போட்டு வச்சிருப்பாரு. இதெல்லாம் வந்து எப்படி நம்ம திருப்பி எடுக்கிறது, இந்த சொத்தை வந்து நம்ம பேருக்கு எப்படி மாத்துறது, இதெல்லாம் சில ப்ரொசீஜர் இருக்கு. ஒன்றும் கிடையாது. இறந்து போனவருக்கு முதல்ல death certificate வாங்கணும். death certificate முன்னாடிலாம் வந்து டைரக்டா போய் தாசில்தார் ஆஃபீஸ்ல வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ அப்படிலாம் தேவை கிடையாது. நம்ம ஆன்லைன்ல இ டவுன் பஞ்சாயத்துன்னு நீங்க போட்டீங்கன்னா கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னா வரும். அந்த லிங்க் உள்ளார போயிட்டு அதை கேட்கக்கூடிய டீடைல்ஸு டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ணிட்டு ஃபீஸ் நீங்க பே பண்ணீங்கன்னா அவங்க வந்து வெரிஃபை பண்ணிட்டு அப்ரூவ் பண்ணுவாங்க. அப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க ஆன்லைன்லேயே வந்து அதை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரி ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக death certificate மட்டும் பத்தாது, இறந்து போனவருடைய வாரிசு சான்றிதழ் அப்படின்னு சொல்லக்கூடிய லீகல் ஹேர் சர்டிஃபிகேட்டும் வந்து கண்டிப்பா வேணும். இது பக்கத்துல உள்ள உங்களுக்கு இ சேவை மையம் இருந்ததுன்னா அவங்கள வந்து போய் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அவங்களே உங்களுக்கு வந்து வாங்கி கொடுத்துருவாங்க. அதனால நேரம் பணம் எல்லாமே வந்து உங்களுக்கு மிச்சமாகும், ஈஸியாகவும் உங்களால வாங்கிக்க முடியும். இந்த டெத் சர்டிஃபிகேட்டும் லீகல் ஹேர் சர்டிஃபிகேட்டும் நீங்க வாங்கிட்டீங்க அப்படின்னா இப்போ இன்கேஸ் பேங்க் அக்கௌண்ட்ல ஒரு பணம் போட்டு வச்சிருக்காரு, அவர் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிறப்ப இந்த death certificate legal heir certificate நீங்க கொண்டு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கோ இல்ல அவங்க நீங்க எந்த மாதிரி மோட் ஆஃப் பேமெண்ட் வந்து உங்களுக்கு வேணும்னு கேட்குறீங்களோ உங்களுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுருவாங்க. அது மாதிரி ப்ராப்பர்ட்டி இருக்குன்னாலும் யார் யாரெல்லாம் வந்து இந்த லீகல் ஹேர்ல வர்றாங்களோ அவங்கெல்லாம் வந்து அந்த ப்ராப்பர்ட்டியை விற்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயமும் இருக்கு. மாரி இன்சூரன்ஸ் போட்டிருக்காரு, இந்த மாதிரி விஷயத்துக்கும் இந்த டெத் லீகல் ஹேர் சர்டிஃபிகேட்டை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். எந்த உயிலுமே எழுதி வைக்காம ஒருத்தர் இறந்து போறாருன்னா அவர் சொத்து நமக்கு கிடைக்காதுன்னு சொல்றது தவறான ஒரு விஷயம். உங்க அக்காவுக்கு இந்த டீட்டெயிலை வந்து நீ கன்வே பண்ணிட்டு அதனால எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்லிடு.